இணை கற்பித்தால், அல்லாஹ்வாகி எனக்கு சமமாக எதையாவது எவரையாவது கருதினால், லயஹபத்தன்ன அமலுக்க, உன்னுடைய நல்லறங்கள் அழிந்துவிடும். இணை கற்பிச்சீர்களேயானால் நீங்கள் தொழுதாலும் தொழவில்லை, அழிந்துவிடும். இணை கற்பித்தீர்களேயானால் நீங்கள் நோன்பு வைத்தாலும் அது நோன்பு இல்லை, நோன்பு வைக்கலன்னு தான் கணக்கு. நீங்க நோன்பு வைப்பீங்க, யா முஹிதீனே நோன்பு வைக்கல. நீங்க ஜக்காத்து கொடுப்பீங்க, அஜ்மீர் ஹாஜாம்பீங்க, நீங்க ஜக்காத்து கொடுக்கல. நீங்க ஹஜ்ஜுக்கு போவீங்க, ஏர்வாடி இப்ராஹிம் சாஹிப், நீங்க ஹஜ்ஜுக்கு போகல. அப்ப நீங்கள் செய்கிற எல்லா நல்லறங்களையுமே அழிக்கக்கூடிய பெரிய விஷம் எது என்று கேட்டால் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறது. இது யாருக்கு சொல்றான்? நபியே உனக்கும் இதை நான் சொல்லி இருக்கிறேன். அல்லாஹ் சொல்றான், முகமதே உனக்கும் சொல்லி இருக்கிறேன், உனக்கு முந்தி அனுப்பப்பட்டார்களே அவர்களுக்கும் சொல்கிறேன். லைன் அஷ்ரக்த, நீ இணை கற்பித்தால் லயஹபத்தன்ன அமலுக்க, உன்னுடைய அமல் அழிந்துவிடும். ரசூலுக்கு எப்படின்னா உங்களுக்கு எனக்கு அல்லாஹ்வுடைய ரசூலை இணை கற்பித்தால் ரசூலா இருக்கிற ஒரு பவர் தூக்கி எறிஞ்சிருவான் அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களா இருந்தாலும் சரி, மற்ற நபிமார்களா இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டீர்களேயானால் உங்களுடைய அமல் அழிந்துவிடும். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வலவ் அஷ்ரகு லஹபித அன்ஹும் மா கானு யாமலூன், அவர்கள் இணை கற்பிப்பார்களேயானால் அவர்கள் செய்த நல்லறங்கள் எல்லாம் அவர்களை விட்டு பாழாகி போய்விடும். எல்லாருக்கும் பாழாயிரும், நபிக்கும் பாழாயிரும். ஃபர்ஸ்ட் இந்த இணை கற்பித்தலுடைய விளைவு என்னன்னு விளங்கிட்டீங்கன்னா ஒரு அமலும் நீங்கள் செய்யலேன்னு ஆயிரும். எந்த அமலும், ஒரு தஸ்பீஹுடைய நன்மை கூட உங்களுக்கு கிடைக்காது. அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டீர்களே ஆனால் ஒரு சுப்ஹான் அல்லாஹ்ங்கிறீங்களே, நீங்க சுப்ஹான் அல்லாஹ் சொல்லல. அல்லது உலகத்துல எவ்வளவு புருஷனுக்கு பணிவிடை செய்யறீங்க, புருஷன் பொண்டாட்டிக்கு பணிவிடை செய்யறான், செய்ய வேண்டிய உதவிகள்லாம் செய்யறான், பிள்ளைய வளர்க்கிறான், புள்ள அப்பனுக்கு பணிவிடை, இதுக்குள்ள நன்மை இருக்கு மார்க்கத்துல? ம் கிடையாது. அதெல்லாம் நீ செய்யலண்டாயிரும். ஒண்ணுமே செய்யல, ஜீரோ, கோழி முட்டை. அப்ப நம்ம செய்கிற எல்லா அமலுமே ஒன்றுமற்றதாக ஆக்கும் என்று இருந்தால் இதுக்கு மேல ஒரு பெரிய ஒரு தண்டனை என்ன வேணும்? இதுக்கு மிஞ்சின தண்டனை என்ன இருக்க முடியும்? இது ஒரு பக்கம். அடுத்து இந்த இணை கற்பிக்கிற பாவத்துக்கு திருமறை Quran என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ஒமன் யுஷ்ரிக் பில்லாஹ், யார் ஒருவன் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறானோ ஃபகத் ஹர்ரம அல்லாஹு அலைஹில் ஜன்னா, சொர்க்கத்தை அல்லாஹ் அவனுக்கு ஹராமாக்கி விட்டான். சொர்க்கத்துக்கு போகவே இயலாது. அல்லாஹ்வுக்கு இணை கற்பிச்சிட்டீங்கன்னு சொன்னா சொர்க்கத்துக்கு போக இயலுமா?
சொர்க்கத்துக்கு போறது ரெண்டு ரெண்டு கேட்டகரி இருக்கிறது. மறுமை நாள்ல தீர்ப்பளிச்ச பிறகு சொர்க்கத்துக்கு போற மக்கள் இருக்காங்கல்ல, இவங்க ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கப்படுவார்கள். ஃபர்ஸ்ட் கேட்டகரி என்ன? நியாய தீர்ப்பு வழங்குவோம்ல, அல்லாஹ் தீர்ப்பளிப்பான்ல, அன்னைக்கே சொர்க்கவாசின்னு அல்லாஹ் சில பேர் தீர்ப்பளிச்சிருவான். எடுத்த எடுப்பிலேயே சொர்க்கம் போறவர்கள் ஒரு கேட்டகரி. இன்னொரு கேட்டகரி, இன்னொரு குழு யார் என்று கேட்டால், செஞ்ச தப்புக்கு ஏற்றவாறு தண்டனை அனுபவித்து விட்டு பிறகு சொர்க்கம் போவார்கள். செஞ்ச தப்பு அது அல்லாஹ் மன்னிக்கலன்னு வச்சுக்கிறோங்க, மன்னிச்சுட்டான்னா அதுவும் இல்லாம போயிடலாம். மன்னிக்கவில்லை என்று சொன்னால் இவன் செஞ்ச தப்புக்கு ஒரு பத்து வருஷம் உள்ள போடு, பத்து வருஷம் நரகத்துல வருத்தப்பட்டு போடா சொர்க்கத்துக்கும் அல்ல. இவன் செஞ்ச தப்புக்கு ஒரு ஆயிரம் வருஷம் உள்ளதுக்கு போடுமா அல்ல, ஆயிரம் வருஷம் நரகத்துல வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஓடுறா சொர்க்கத்துக்குமா. பத்தாயிரம் வருஷம் கூட அல்லாஹ் போடுவான், பத்து லட்சம் வருஷம் கூட போடுவான். அவனவன் செய்கிற தப்புக்கு ஏற்றவாறு தண்டனை பெற்ற பிறகு சொர்க்கம் செல்லக்கூடியவர்கள் ஒரு கேட்டகிரி. முதல்ல தீர்ப்பு அளிக்கும் பொழுதே எல்லாம் பர்ஃபெக்டா இருப்பான், ஓடுறா ஓடுறா சொர்க்கத்துக்கு நல்லா அனுப்பிடுவான். இது ஒரு கேட்டகிரி. இந்த முதல் கேட்டகிரிலையும் வர முடியாது. சொர்க்கம் ஹராம்டா விளங்குதா உங்களுக்கு? ஒரு ஆயிரம் வருஷம் அனுபவிச்சுட்டு, ஒரு பத்து லட்சம் வருஷம் அனுபவிச்சுட்டு, ஒரு ஐம்பது லட்சம் வருஷம் நரகத்துல கடந்துட்டு அதுக்கு அப்புறமாச்சு சொர்க்கத்துக்கு வருவானா இவன்? வரமாட்டான். ஏன்? ஹர்ரம் அல்லாஹு அலைஹில் ஜன்னா, அவனுக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் ஹராமாக்கிட்டான். ஹராம்கள் என்ன? கிடைக்கவே கிடைக்கவே கிடைக்காது. முடிஞ்சு வச்சுக்கிறது. அப்ப இது நம்ம செய்கிற பாவங்கள்ல பெரும்பாவம் எதுன்னு விளங்குதா? இதுதான் பெரும்பாவம். அல்லாஹ் கூட சொல்லி காட்டுகிறான், சில பாவங்கள் நீங்கள் மன்னிப்பு கேட்காமல கூட அவன் நாடுதான் மன்னிச்சிருவான் மறுமையில. இதுக்கு மட்டும் அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி, தனக்கு இணை கற்பிக்கப்படுவதை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா, இதை தவிர மற்ற பாவங்களை நாடியவருக்கு மன்னிப்பான். அல்லாஹ்வுக்கு இணை கற்பிச்சிட்டீங்கன்னு சொன்னா அதுக்கு மன்னிப்பு கிடையாது. மற்ற பாவமாக இருந்தால் நாடுனா மன்னிப்பான், நாடுலனா புடிச்சு கொண்டு உதைப்பான். ஃபர்ஸ்ட் என்ன வழங்கனே, இது நம்ம இடத்துல இருக்கிறதா? தர்காவுக்கு போனோமா, நேர்ச்சை பண்ணணுமா, அவங்கள்ட்ட ஏதாவது பிரார்த்தனை பண்ணணுமா, பிள்ளைய கேட்டோமா, அங்க போய் சைதா செஞ்சோமா, மனுஷங்காலில் உளுந்தோமா, அல்லாவுக்கு செய்யற இபாதத்துக்களை எவனுக்காச்சும் செஞ்சுட்டோமா, அல்லாட்ட கேட்கிற துவாவை யார்ட்டையாவது கேட்டுட்டோமா? உங்களுடைய நெஞ்சிலே கை வைத்து சிந்திச்சு யோசிச்சு பார்க்க வேண்டும், நினைவுபடுத்தி பார்க்க வேண்டும். ஆம், நம்ம இந்த மாதிரி செஞ்சிருக்கிறோம், இப்படி எல்லாம் நமக்கு சொல்லி தந்து விட்டார்கள். பிரசவிக்கிற நேரத்தில் தாய்மார்கள்லாம் நம்ம மாவட்டங்கள்ல, தென் மாவட்டங்கள்ல எப்படி சொல்லிக் கொடுப்பார்கள்? என்ன சொல்லுவாங்க? யாமுஹிதுன்னு சொல்லு, அப்பதான் லேசா பிரசவமாகும்னு சொல்லுவாங்க. டெலிவரி ஈஸி ஆகுறதுக்கு என்ன செய்யணுமா? யாமுஹிதுன்னு கூப்பிடணுமா. அப்ப அல்லாஹ் மாதிரி அவர் வந்துருவாராம், காப்பாத்துவாராம். இப்படி எல்லாம் நீங்கள் செய்து இருந்தீர்களேயானால் அதுக்கு என்ன பிராயச்சித்தம்? இப்ப இந்த நிமிஷமே, இன்னைக்கு ராத்திரியே யாரெல்லாம் செஞ்ச தப்பு தெரியாம செஞ்சிட்டோம், மார்க் அறிஞர்களை சரின்னு எங்களுக்கு சொல்லி தந்தாங்க, அது விளங்காம நாங்க செஞ்சிட்டோம்ல, மன்னிச்சிருன்னு நீங்கள் அழுதீர்களே ஆனால் உலகத்துல இருக்கும் போதே மன்னிப்பு கேட்டா அல்லாஹ் மன்னிச்சிருவான். மன்னிப்பு கேட்காமலே மண்டையை போட்டு அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். இருக்கும் போதே நீங்கள் இப்ப மன்னிப்பு கேட்டுக்கொண்டீர்களே ஆனால் உங்களுடைய நல்லறங்கள் பாழாகாது. இன்னும் சொல்ல போனால் பழசுக்கும் சேர்த்தெல்லாம் என்ன செய்வான், உங்களுக்கு வந்து தீமைகளையும் யுபத்திலுல்லாஹு செய்யாத்தியும் ஹசனாத், அவங்களுடைய தீமைகளை கூட அல்லாஹ் நன்மையாக மாற்றி தந்துருவான். அப்படி எல்லாம் அல்லாஹ் உங்கள் மீது அருள் புரியக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப பெரும்பாவத்தில் முதலிடத்தில் இருக்கக்கூடிய இணை கற்பித்தல் என்ற பாவம் நம்மிடத்தில் இருக்குமேயானால் இந்த இரவு உட்கார்ந்து அழுது நினைத்து பார்த்து இதையெல்லாம் அல்லாஹ் மன்னிச்சிரு. மன்னிச்சுன்னா என்ன அர்த்தம்? இனிமே செய்யக்கூடாதுன்னு அர்த்தம். நாளைக்கு முறை செஞ்சிடக்கூடாது. மன்னிக்கிறதுன்னா என்ன அர்த்தம்? மன்னிப்பு கேட்கறதுன்னா செஞ்சது தப்பு, இனிமே செய்ய மாட்டேன். இது ஒரு பாவம். இது பாவங்களே பெரிய பாவம். அடுத்த பாவம் என்ன தெரியுமா? இரண்டாவது பாவம் கத்லுன் நஃப்ஸ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மனிதன் செய்கிற பாவத்திலே பெரிய பாவத்தில இரண்டாவது இடம் எதுக்கு இருக்குன்னு கேட்டா ஒரு உயிரை கொல்வது, கொலை செய்வது. கொலை செய்வது பாருங்க, இது பயங்கரமான பாவம். எவ்வளவுக்கு பயங்கரமான பாவம்? அல்லாஹ் திருமறை Quran ல சொல்லி காட்டுகிறான், வமன் யக்துல் முஃமினன் முதஅம்மிதன் ஃபஜஸாவுஹு ஜஹன்னமு ஹாலிதன் ஃபீஹா. யார் ஒருத்தன் ஒரு மூமினை கொலை செய்கிறானோ அவனுக்குரிய தண்டனை என்ன தெரியுமா? நரகம். நரகம் தான் நிறைய தண்டனை, நிறைய குற்றத்துக்கு வருமே. ஹாலிதன் ஃபீஹா தான் பாயிண்ட். அதில் நிரந்தரமா இருப்பான். அப்ப ஒருவன் கொலை செஞ்சிட்டான்னு சொன்னா அவனுக்கு நரகத்துல எல்லாம் போடுவான். எப்படி போடுவான்? அதுலதான் கடந்து ஆகணும், பர்மனண்டா கிடக்கணும். கொலையாளிகள் திருப்பி என்ன செய்ய முடியாது, கொஞ்ச நாள் தண்டனை அனுபவிச்சுட்டு அப்புறமேல் சொர்க்கத்துக்கு வருவார்களான்னா வரவே முடியாது. அப்ப நிரந்தரமாக நம்முடைய நம்மை கொண்டு நரகத்துல தள்ளக்கூடிய அடுத்த பாவம் என்னன்னு கேட்டா ஒரு உயிரை கொல்லுவது. உயிரை கொல்லுவதுன்னா என்ன? அதுல நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஒரு உயிரை கொல்லலாம். எப்ப கொல்லலாம்? ஒரு அரசாங்கம் கொல்லலாம், தக்க காரணத்திற்காக கொல்லலாம். தக்க காரணம்னா என்ன? ஒரு இஸ்லாமிய அரசாங்கம் நடக்கிறது, ஒருத்தன் விபச்சாரம் பண்றான், அதுக்கு மரண தண்டனை, கொல்லத்தான் செய்வோம். அது அரசாங்கம் அவன் செஞ்ச தப்புக்காக வேண்டி தண்டனை என்ற முறையில கொல்லுவது. அது நம்ம பாட்டு போயிட்டு இருக்கிறோம், கத்தி எடுத்து குத்த வர்றான், நாம குத்தி நம்மளை காலி பண்ணிடலாம்னு தெரியுது, புடிங்க நம்ம குத்திட்டு போயிடலாம். இது மார்க்கத்திலையும் தப்பு கிடையாது, நம்ம நாட்டில் உள்ள சட்டப்படியும் தப்பு கிடையாது, உலகத்துல எந்த நாட்டிலையும் தப்பு கிடையாது. இந்த மாதிரி நம்மை காத்துக் கொள்வதற்கு இல்லாமல் ஒரு பொம்பளை போயிட்டே இருக்கிறா, கற்பழிக்க வர்றாங்க, ஆஹா கற்பழிக்க வர்றாங்களே கொலை செய்யக்கூடாது, நல்லா அழிச்சிட்டு போன விட முடியுமா? இறுக்கி கழுத்தை பிடிச்சி நினைச்சு கட்டிச்சு கட்டிச்சு காலி பண்ண முடியுதா? காலி பண்ணு. மார்க்கத்தை தப்பு கிடையாது.
மண் குத்தில தூண அகலிகி ஃபஹுவ ஷஹீத். யார் ஒருத்தன் தன்னுடைய சொத்தை காக்கிற போரில் கொல்லப்படுகிறானோ அவன் ஷஹீத், உயிர் தியாகி. யார் ஒருத்தன் குடும்பத்தை காக்கிற போரில் கொல்லப்படுகிறானோ சண்டையில அவன் கூட ஷஹீத். இப்படியெல்லாம் இல்லாம சும்மாச்சும் ஒரு விளையாட்டா போய் குத்துறது, அல்லது மார்க்கம் எந்த வரம்பை சொல்லி இருக்கிறதோ அந்த வரம்புக்கு அப்பாற்பட்டு போய் என்ன செய்யறது, நாங்க ஜிஹாத் பண்றோம்னு போய் கொல்றது. சும்மா இருக்கிற எவனை வெட்டிட்டு வந்துடுறது, அவனை வெட்டிட்டா இவனை வெட்டிட்டு வா, இப்படி செஞ்சா என்ன?